Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். திடீரென மாறும் காலநிலை, மக்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. சபாநாயகரால் வெகு நேரம் காக்க வைக்கப்பட்ட ரவி கருணாநாயக்க சபையில் குழப்பம். திருடர்களாக மாறும் போலீஸ் அதிகாரிகள் அதிர்ச்சி கொடுக்கும் பின்னணி. முன்னாள் ஜனாதிபதி ரணிலுக்கு சிஐடியில் ஆஜராகுமாறு அழைப்பு. பாதுகாப்பற்ற வட்டுவாகல் பாலத்தை புனரமைக்க அமைச்சரவை அனுமதி. பேலியகொடை துப்பாக்கிச் சூட்டில் காயமடைந்தவர்களில் ஒருவர் உயிரிழப்பு. போராட்டத்தில் ஈடுபடும் மன்னார் மக்கள் விடுத்துள்ள எச்சரிக்கை. மஹிந்தவின் வீட்டுக்கு முன்னால் திரண்ட பொதுமக்கள். தொடர்பென விரிவான செய்திகள். நாட்டின் சில பகுதிகளில் நாளை முதல் வெப்பத்தின் அளவு மனித உடலால் உணரப்படும் அளவிற்கு எச்சரிக்கை மட்டத்தில் இருக்கக்கூடும் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்துள்ளது. இதற்கமைய கிழக்கு, வடமத்திய மாகாணம் மற்றும் ஹம்பாந்தோட்டை, மொனராகலை, வவுனியா, முல்லைத்தீவு மற்றும் கிளிநொச்சி ஆகிய மாவட்டங்களிலும் வெப்பமான காலநிலை நிலவும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. திணைக்களத்தின் அறிவிப்பின்படி நாளை முதல் பத்து மாவட்டங்களுக்கு வெப்பத்தின் அளவு குறித்து ஆம்பர் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. மனித உடலில் உணரப்படும் வெப்ப சுட்டன் குறித்த மாவட்டங்களில் சில இடங்களில் எச்சரிக்கை நிலை வரை அதிகரிக்க வாய்ப்புள்ளதாக திணைக்களம் தெரிவித்துள்ளது. எனவே அந்த பகுதிகளில் உள்ள பொதுமக்கள் இது குறித்து விழிப்புடன் இருக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இந்த நிலையில் பொதுமக்கள் போதியளவு நீர் அருந்துமாறும் இது தொடர்பில் அவதானத்துடன் செயற்படுமாறும் அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். அத்துடன் வயோதிபர்கள், சிறுவர்கள் மற்றும் நோயாளர்கள் குறித்தும் மிகுந்த அவதானம் செலுத்துமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் கோரியுள்ளது. நாடாளுமன்றில் ஐக்கிய தேசிய கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ரவி கருணாநாயக்க நீண்ட நேரம் காக்க வைக்கப்பட்டுள்ளார். குறித்த சம்பவம் இன்றைய நாடாளுமன்ற அமர்வின் போது இடம்பெற்றுள்ளது. நாடாளுமன்றில் ஒழுங்கு பிரச்சினை ஒன்றை எழுப்பிய ஐக்கிய தேசிய கட்சியின் உறுப்பினர் ரவி கருணாநாயக்கவை சபாநாயகர் பேச விடாததால் நீண்ட நேரம் நின்று கொண்டிருந்த பின்னரே பிரதி சபாநாயகர் அவருக்கு சந்தர்ப்பம் வழங்கினார். பணச்சூதாட்ட ஒழுங்குபடுத்தல் அதிகார சபையை நிறுவுவதற்கான சட்டமூலம் தொடர்பான விவாதத்தில் தொழில் அமைச்சர் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி பிரதி அமைச்சர் அனில் ஜெயந்த உரையாற்றிக் கொண்டிருந்தார். இந்த நிலையில் அரசாங்கம் பணம் அச்சடிக்கவில்லை என்ற கருத்தை தெளிவுபடுத்த ரவி ஒழுங்கு பிரச்சினை குறித்த கேள்வியொன்றை எழுப்பினார். இருப்பினும் ஒழுங்கு பிரச்சினை ஒன்று இல்லை என தெரிவித்த சபாநாயகர் விவாதத்திற்கான நேரம் இல்லை என்று சந்தர்ப்பம் வழங்கவில்லை. இருப்பினும் ரவி கருணாநாயக்க நின்று கொண்டு சந்தர்ப்பம் கோரினார்.
அச்சந்தர்ப்பத்தில் சில கூச்சல் குழப்பம் ஏற்பட்ட நிலையில் அப்போது சபாநாயகர் தனது அமர்வை நிறைவு செய்து பிரதி சபாநாயகரிடம் கையளித்தார். அதுவரை ரவி கருணாநாயக்க நின்று கொண்டிருந்ததுடன் பிரதி சபாநாயகரை அவருக்கு உரையாற்ற சந்தர்ப்பம் வழங்கியமை குறிப்பிடத்தக்கது. தலைமன்னார் போலீஸ் நிலையத்தில் இணைக்கப்பட்ட கான்ஸ்டபிள் நேற்று நான்கு போலீஸ் அதிகாரிகளின் பைகளில் இருந்து பனிரெண்டாயிரத்தி இருநூறு திருடியதற்காக மன்னார் போலீசாரினால் கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேகத்துக்குரிய போலீஸ் அலுவலர் போதைப்பொருள் பயன்படுத்துவதற்காக பணத்தை திருடியதாக தெரிய வந்துள்ளது. மடு தேவாலயத்தில் நடைபெற்ற திருவிழாவில் சிறப்பு பணியில் இருந்தபோது கான்ஸ்டபிள் தனது சக போலீஸ் அதிகாரிகளிடமிருந்து பணத்தை திருடியதாக கூறப்பட்டது. போதைப்பொருள் பாவனைக்கு அடிமையான போலீஸ் அதிகாரிகளை உடனடியாக கண்டறிந்து பணி நீக்கம் செய்வது குறித்து போலீஸ் மா அதிபர் சட்டத்தரணி பிரியந்த வீரசூரியவால் கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. இது தொடர்பாக முறையான திட்டம் தற்போது திட்டமிடப்பட்டு செயல்படுத்த தயாராகி வருவதாக போலீஸ் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. தற்போது போதைப்பொருள் பாவனைக்கு அடிமையானதாக சந்தேகிக்கப்படும் அதிகாரிகள் சோதனைக்காக போலீஸ் நிலைய மருத்துவமனை மற்றும் தேசிய அபாயகர ஔடதங்கள் கட்டுப்பாட்டு சபைக்கு பரிந்துரைக்கப்படுகிறார்கள். எதிர்காலத்தில் போதைப்பொருள் பயன்படுத்தும் அதிகாரிகளை அடையாளம் காண காவல் நிலைய மட்டத்தில் உள்ள போலீஸ் அதிகாரிகளுக்கு போதைப்பொருள் சோதனைகளை நடத்த திட்டமிடப்பட்டுள்ளது. கிடைத்த தரவுகளின்படி போலீஸ் துறையில் கணிசமான எண்ணிக்கையிலான அதிகாரிகள் தற்போது போதைப்பொருள் பாவனைக்கு அடிமையானவர்கள் என்று போலீஸ் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை இலங்கையின் குற்றப்புலனாய்வு திணைக்களம் ஆஜராகுமாறு அழைப்பு விடுத்துள்ளது. அதன்படி முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை எதிர்வரும் இருபத்தி இரண்டாம் தேதி காலை ஒன்பது மணிக்கு ஆஜராகுமாறு அழைப்பு அறிவித்துள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. பாதுகாப்பற்ற நிலையில் உள்ள முல்லைத்தீவு வட்டுவாகல் பாலத்தின் புனரமைப்பு பணிகளுக்கான ஒப்பந்தத்தை வழங்குவதற்கு அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது. வட்டுவாகல் பாலத்தின் நிர்மாண பணிகளுக்கான ஒப்பந்தத்தை வழங்க போக்குவரத்து நெடுஞ்சாலைகள் துறைமுக மற்றும் சிவில் விமான சேவைகள் அமைச்சர் சமர்ப்பித்த யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. பரந்தன் கரைச்சி முல்லைத்தீவு வீதியின் பாலம் முல்லைத்தீவு மாவட்டத்தில் நந்திக்கடல் களப்புக்கு குறுக்காக இந்த பாலம் அமைக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டில் இறுதியாக திருத்தப்பட்டுள்ள குறித்த பாலம் தற்போது பாதுகாப்பற்ற நிலையில் காணப்படுகின்றது. அதனால் வீதி அபிவிருத்தி அதிகார சபையால் இருவழி பாதையுடன் கூடிய புதிய பாலமாக அதனை நிர்மாணிப்பதற்கு திட்டமிடப்பட்டுள்ளது. அதன்படி கிடைக்கப்பெற்ற விலை மனுக்களை மதிப்பீடு செய்த பின்னர் உயர்மட்ட நிரந்தர பெறுகை குழுவால் சமர்ப்பிக்கப்பட்டுள்ள விதந்துரைகளுக்கு அமைய இந்த நிர்மாண பணிகளை வழங்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது.
பேலியகொடை ஞானரத்ன மாவத்தையில் இன்று காலை இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் காயமடைந்தவர்களில் ஒருவர் உயிரிழந்தார். உந்துருளியில் பயணித்துக் கொண்டிருந்த போது துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்கான நாற்பத்தி ஐந்து வயதுடைய ஒருவரே கொழும்பு தேசிய மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் உயிரிழந்துள்ளார். கொழும்பு பதினைந்தைச் சேர்ந்த பேலியகொட மீன் சந்தையில் பணிபுரிந்து வந்தவர் உயிரிழந்தவர் ஆவார். இந்த சம்பவத்தில் குறித்த உந்துருளிக்கு அருகில் பயணித்த பாதசாரி ஒருவரும் துப்பாக்கிச் சூட்டில் காயமடைந்துள்ளதாக கூறப்படுகிறது. கொழும்பு பதினைந்தைச் சேர்ந்தவரின் அடையாளம் காணப்பட்டுள்ள குறித்த நபர் கொழும்பு தேசிய மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருவதாக கூறப்படுகிறது. டி பிப்டி சிக்ஸ் ரக துப்பாக்கி இந்த துப்பாக்கிச் சூட்டுக்கு பயன்படுத்தப்பட்டுள்ளது. சந்தேக நபர்கள் எப்படி குற்றம் நடந்த இடத்துக்கு வந்து வெளியேறினர் என்பது குறித்து கண்டறியப்படவில்லை. அரசாங்கத்தினால் மன்னாரில் முன்னெடுக்கப்படவுள்ள காற்றாலை கோபுரங்கள் அமைத்தல் மற்றும் கனியமணல் அகழ்வு என்பன முழுமையாக நிறுத்தப்படும் வரையில் போராட்டம் நடத்தப்படும் என்று எச்சரிக்கப்பட்டுள்ளது. காற்றாலை கோபுரங்களை அமைத்தல் மற்றும் கனியமணல் அகழ்வு என்பவற்றுக்கு எதிர்ப்பு தெரிவித்து மன்னார் பொதுமக்கள் முன்னெடுத்து வரும் போராட்டம் பதினேழாவது நாளை எட்டியுள்ளது. இன்றைய நாள் போராட்டத்துக்கு படம் கட்டிக்கொண்டு செல்வ நகர், எமில் நகர், இத்திக்கடல், தலைமன்னார் ஆகிய பகுதிகளில் உள்ள மக்களும் ஆதரவு வழங்கியுள்ளனர். இந்த நிலையில் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ள மக்கள் தமது எதிர்ப்பு குரல்களை தெரிவித்துள்ளனர். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் விஜயராம வீட்டுக்கு நேற்றைய தினம் பல சிங்கள அரசியல்வாதிகள் உள்ளிட்ட குழுவினர் விஜயம் மேற்கொண்டுள்ளனர். மீண்டும் ராஜபக்சர்களின் பிம்பத்தை கட்டியெழுப்ப திஸ்ஸ குட்டியாராச்சி உள்ளிட்ட தரப்பினர் குறித்த விஜயத்தில் கலந்து கொண்டிருந்துள்ளனர். அனுராதபுரத்திலிருந்து இரண்டு மூன்று பேருந்துகளில் முன்னாள் ஜனாதிபதியை பார்ப்பதற்காக பரிசு பொருட்கள் மற்றும் உணவு பண்டங்களுடன் பலர் வருகை தந்துள்ளனர். மஹிந்தவின் சலுகைகள் ரத்து செய்யப்பட்டால் அவருக்கு வீடு வழங்க தலையிடுவதாக பல முன்னணி பிக்குகள் தன்னிடம் கூறியதாக பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். மஹிந்தவின் சலுகைகள் குறைக்கப்பட்டதற்கு எதிராக தற்போது சில பிக்குகளால் ஒரு போராட்டம் கட்டமைக்கப்படுகிறது. இதன்போது நீங்கள் உங்கள் ஒரு மைல் தூரத்தை தொட்டால் கூட மகா சங்கத்தினர் முன்வருவார்கள் என்று சில பிக்குகள் பகிரங்கமாக இதன்போது அறிவித்துள்ளனர். இதற்கிடையில் இந்த நாட்களில் மஹிந்தவின் அதிகாரப்பூர்வ இல்லத்துக்கு அவரை பார்க்க தொலைதூர பகுதிகளில் இருந்தும் மக்கள் வருவதாகவும் கூறப்படுகிறது. அத்துடன் மஹிந்தவுக்கு உடல்நல பிரச்சனையும் ஏற்பட்டுள்ளதாகவும் அவர் சுகவீனமாக உள்ளதாகவும் கூறப்படுகிறது. தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் சமீபத்தில் முன்னாள் ஜனாதிபதிகள் மற்றும் முன்னாள் முதல் பெண்மணிகளின் சலுகைகளை வீடுகள் உட்பட அவற்றை ரத்து செய்வதற்கான சட்டமூலத்தில் கவனம் செலுத்தியுள்ளதும் கூறப்படுகிறது. இத்துடன் தமிழொலியின் இன்று இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.